ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து பத்மா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மாயாவை இப்படியெல்லாம் பேசுவியா, யார் அவன் நினச்ச, என்னோட பொண்டாட்டின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து பத்மா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாயாவை பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு திட்டினோன்னா மாயா மாட்டுக்கும் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. என்னடா அது, சீனு வந்து நம்மளை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லையா, நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் அதில் நியாயம் இருக்குன்னு ஏன் அவன் நம்ப மாட்டேங்கிறான்னு சொல்லி சீனுவை பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சீனு மாட்டுக்கும் கீழே இறங்கி போகிறாங்க. தனா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியே ஆகணும். எதுக்காக மாமா வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, இவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லி புரிய வைக்கணும். பத்மாவும் சரி பார்வதியும் சரி சீனுவை மனசை வந்து கலைக்கிறதுல பெஸ்ட்டாக வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கும்போது, மாமா நான் உன்கிட்ட வந்து பேசணும், நீ மாயா மேலே வந்து ரொம்ப கோவப்படுற, இது சரியில்லை. தனா உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கான காரணமே வந்து மாயா தான். அதனால தான் எனக்கு மாயாவை ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தும் எனக்கான வாழ்க்கையை நான் வாழாமல் உனக்காக யோசிக்கிறேன். அப்படியா மாமா, ரொம்ப கேட்குறதுக்கு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குது. ஆனால் மாயா வந்து ரொம்ப நல்லவ, நீ ஒரு பக்கம்தான் பார்த்துக்கிட்டு இருக்க. மாயா எதுக்காக கோவப்பட்டா சொல்லு பார்ப்போம், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா எனக்கு தெரியாது, என்னதான் இருந்தாலும் அவள் அடித்தது தப்பு தானே. அடித்தது தப்புனா அடிக்கிற மாதிரி உங்கள் அம்மா அதாவது அத்தை என்ன பேசியிருப்பாங்க யோசிச்சு பாரேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுனாங்க இப்போ நான் கேட்குறேன் சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, மாயாவை பற்றியும் கதிரை பற்றியும் தப்பாக பேசிட்டாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நேத்தி வந்து மாயா ஏதோ சாப்பிட்ருக்கா, ஏதோ வந்து வாந்தி எடுத்திருக்கா, அதுக்கு காரணம் வந்து கதிருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை கேட்டோன்னே யாராக இருந்தாலும் கோவப்பட தான் செய்வாங்க. ஏன் என்னை பார்த்து இது மாதிரி சொல்லியிருந்தா கூட நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியான்னு சொல்லி தனா வந்து கேட்குறாங்க. மாயா மேலே தப்பு இல்லை, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். உன்னை நம்ப வச்சு நம்ப வச்சே வந்து ஏமாத்துறாங்க. நீயா வந்து நியாயம் கேட்கணும். உங்கள் அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி நின்று கோவமாக வந்து பேசுகிறல்ல, உன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா யார் வந்து நின்று பேசணும் யோசிச்சுப்பாரு. கதிர்னால இந்த வீட்டில் நன்மை தான் நடந்திருக்கு, அதான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம தனா பத்மாவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. செம்மையாக வந்து ட்ராமா வந்து ஆடினீங்க போல இருக்கே, எப்போதும் போல் சீனு வந்து ஏமாந்துட்டான்ல அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து நிற்கிறாங்க. என்னப்பா சீனு இங்கே வந்து நிற்கிற, அவளை உண்டுலன்னு ஆக்கணும், என் பையன் எனக்கு ஆதரவாக நிற்கிறாங்கிறதெல்லாம் சந்தோஷம்தான், ஆனால் அவள் என்ன அடிச்சிருக்க கூடாதுல்ல அப்படின்னு பேசும்போது, நிறுத்துமா, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதுக்காக நீ என்ன வேணான்னு செய்வ, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா, நீ எனக்கு அம்மானா அவள் எனக்கு பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது.
பார்வதி வந்து கேட்குறாங்க, என்னடா சீனு அம்மாவை மறந்துட்டியா என்ன? மாயாவை பார்த்து ஏதோ ஒன்று ரெண்டு விஷயம்லாம் வந்து சேர்த்து சொல்லியிருப்பா, அதனால தான் சீனு வந்து ரொம்ப வந்து அப்பாவியாச்சே நம்புவானே. அதெல்லாம் இல்லை, வேற ஒருத்தவங்க சொன்னாங்க, அதுவும் நெருக்கமானவங்க தான் சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொன்னாங்க? நீ என்னென்னலாம் பேசுனன்னு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. கதிரை பற்றியும் மாயாவை பற்றியும் சேர்த்து வச்சு பேசினா கண்டிப்பாக வந்து அவள் உதைக்க தான் செய்வாள். அவன் இல்லை, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல இது மாதிரி கேட்டானா உதைக்க தான் செய்வாங்க. என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீயும் ஒரு பொண்ணு தானே, இப்படியெல்லாம் நீயும் பேசுவியா அப்படின்னு சொல்லி நியாயத்தை வந்து கேட்குறாங்க. மாயாக்காக மொதல் வாட்டி பத்மாவை வெளுத்தெடுக்கிறாங்க. நீ செய்கிறது எல்லாமே வந்து கரெக்டுன்னு நான் உன் முன்னாடி நிற்க முடியாதுமா. இந்த விஷயத்தில் மாயா செஞ்சது தப்பாக இருக்கலாம், ஆனால் மாயா வந்து நியாயம் இருக்குமா அவள் பக்கம் அப்படின்னு சொன்னோன்னே, இது தெரிஞ்சிருந்தா நான் கேட்டிருக்க கூட மாட்டேன், எல்லாரும் போல் அமைதியாக நின்றுருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல சீனு. இதை கேட்டோன்னே என்னது எல்லாமே வந்து அந்த பக்கம் மாயாக்காவே நிற்கிறாங்க, இது சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி பத்மா யோசிக்கிறப்ப, பத்மா ஏதாவது ஒன்று பண்ணுங்க அண்ணி, இல்லாட்டி உங்களுக்கு ஆப்பாயிடும், மாயாவும் சீனும் சேர ஆரம்பிச்சிருவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா அது இவங்களை பிரிச்சே ஆகணுமே, இதே வந்து எமோஷனலோட சீனு வந்து மாயா ரூம்குள்ளே போகக்கூடாது. சரிப்பா நான் பேசுனது தப்பாக இருக்கட்டும், அதுக்குன்னு இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி என்னை திட்டி இருக்கலாம், அதுக்குன்னு கை நீட்டி அடிப்பாளாப்பா, என் வயசு என்ன அவ வயசு என்னங்கிற மாதிரி சொன்னோன்னே திருப்பியும் சீனு எப்போதும் போல் இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஆமாம்மா திட்டியிருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து செஞ்சுருக்கக்கூடாது, மாயா மேலேயும் வந்து தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இப்போயாவது என் பக்கம் வந்து நில்லுப்பா, நான் ரொம்ப பாவம்ப்பா, எனக்குன்னு பேசுகிறதுக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி நடித்தோன்னே சீனு வந்து ஃப்ளாட் ஆகிட்டாங்க. அம்மா பக்கத்துக்கு நிற்கிறாங்க. சரிப்பா நீ என்ன சரின்னு படுதோ அதை மட்டும் செய், எனக்காக பேசுகிறதுக்கு யார் இருப்பா, நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன்ப்பா, என் பையன் வந்து எப்படி பேசினாலும் எனக்கு அதில் வருத்தமே இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனு வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா இப்படியெல்லாம் பேசுனாங்களாமே, நீயாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்தா நான் உன்னை திட்டவோ அடிச்சிருக்கவோ மாட்டேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, என்னை என்ன சொல்ல சொல்கிற, உங்கள் அம்மா இப்படியெல்லாம் பேசினாங்க, ஆனால் அவங்க நியாயப்படுத்தி திருப்பியும் வந்து பேசுவாங்க, அதெல்லாம் என்னால் ஜீரணிக்க முடியலப்பா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. ஓகே உன் பக்கம் நியாயம் இருக்குது மாயா, ஒத்துக்கிறேன், ஆனால் அதுக்குன்னு அவங்க வயசு என்ன உன் வயசு என்ன, கை நீட்டி அடிப்பியா? திட்டி இருக்கலாம், இல்லை இந்த பிரச்சனையை வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாம், நான் எங்கள் அம்மாவை வெளுத்தெடுப்பேன், அதை விட்டுட்டு நீயா வந்து அடிக்கிற. போன வாட்டி இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு, நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு, ஆனால் இப்பயும் அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை வருது. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி யார் இருக்கா? பத்மா தான் இருக்காங்க. நான் கோவப்படலை சீனு, என்னை கோவப்படுத்துன மாதிரி உங்கள் அம்மா தான் பேசுகிறாங்க, அப்போ நான் தப்பு யார் மேலே? நான் கோவப்படுறதா இல்லை உங்கள் அம்மா என்ன கோவப்படுத்தி வைக்கிறதா நான் கோவப்பட்டாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். உங்கள் அம்மா நயவஞ்சகமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அது என்னால் ஜீர்ணிக்க முடியல. சரி மாயா, நீ கரெக்டாகவே இரு, ஓகே நான் ஒத்துக்கிறேன்னே வச்சுப்போமே. ஆனால் அதுக்குன்னு நீ செஞ்ச எல்லா விஷயத்தையும் சரி சரின்னு சொல்ல முடியாது. நீ பண்ணி வைக்கிற காரியத்தில் கொஞ்சம் பிரச்சனையும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் மேலே எனக்கு முன்னாடி நம்பிக்கையாக இருந்துச்சு, மாயா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னா அந்த நம்பிக்கை இப்போ எங்கப்பா போச்சு? நீ என்னோட வீட்டுக்காரன் தானே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இப்போதைக்கு நான் எந்த விதமான முடிவும் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சீனு மாட்டுக்கு மொட்டை மாடியில் வந்து நிற்கிறாங்க. இப்போன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வாங்கி தந்துடணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து வராங்க. வந்துட்டு சீனுகிட்ட பேசுகிறாங்க. சீனு, நான் சொல்கிறது கேளுப்பா, இனிமேட்டு அவள் நம்ம வீட்டு மருமகளாக வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. நீ வந்து அவளுக்கு விவாகரத்து கொடுத்துரு. அப்படி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கியேன், நம்ம குடும்பம் அவகிட்டே இருக்கிற பிடியிலேருந்து விலகிடும். அதுக்கப்புறம் தனாவுக்கும் கதிருக்கும் உங்களுக்கு நடந்த கல்யாணமும் வந்து வேண்டான்னு சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிடலாம். இது உன் கையில் தான் இருக்குன்னுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பத்மா வந்து.